Burn out இந்த ஒரு வார்த்தை இப்போ நிறையவே யூஸ் பண்றாங்க இல்லைங்களா, பேர்ன் அவுட்.
ம்.
உங்களுடைய உங்களுடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸும் ரொம்ப நல்லா இருந்துச்சு, கேட்க ஒரு மோட்டிவேஷனாக இருந்துச்சு.
ம்.
ஆனால் கடைசியாக நீங்கள் சொன்ன ஒரு வார்த்தை பேர்ன் அவுட்டுன்ட்டு, இப்போது வந்துட்டு எல்லா விஷயத்துக்கும் சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, they use that word burn out.
Burn out. ம்.
So இது எதால உருவாகுது, ஏன் நம்ம பேர்ன் அவுட் ஆகுறோம், எதுக்கு இது ஸ்டார்ட் ஆகுது, அதை பற்றி சொல்கிறீங்களா?
Okay, it's a good question.
ம்.
Burn அவுட்னு வரும்போது இந்த கேண்டில் வந்து ஒரு பக்கம் எரியணும்.
ம்ஹ்ம்.
ரெண்டு பக்கமும் எரிஞ்சா என்ன ஆயிடும்? சீக்கிரமாக அது கரைஞ்சி ஒன்றும் இல்லாமல் ஆயிடும்.
ஆ.
ஸோ அதுதான் வந்து ஒரு நல்ல மெட்டஃபர் பேர்ன் அவுட்டை புரிஞ்சிக்கிறதுக்கு.
ம்.
ஸோ நம்ம we have to give out our energy or அது வந்து இன்னெவிட்டபிளாக நம்ம கொடுத்துட்டே இருக்க வேண்டியிருக்கு.
ம். ம்.
அடுத்த சைடில் நம்ம நம்மளை ஃபியூவல் பண்ணிகிட்டே இருக்கணும்.
ம்.
அதுக்கு தான் நான் போன பாட்காஸ்டில் சொல்கிற மாதிரி you know எப்படி நம்ம நம்மளோட ரிசர்வாயர், ஸ்ட்ரென்த் ரிசர்வாயரை ஃபில் பண்ண வேணும். அதுக்கு ஒரு அக்ரோனிம் ப்ரெசென்ட் பண்ணியிருந்தேன், R E D, rest, exercise, diet.
ம்ஹ்ம். ம். ம்.
Okay, physical rest, நல்ல ச சரியான அளவு தூங்கணும், சரியான நேரத்துக்கு தூங்கி சரியான மணி நேரங்கள் சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ் க நல்லா தூங்கணும்.
ம்.
எக்ஸசைஸ், ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் பண்ணணும், சரியான நேரத்துக்கு நல்ல உணவை சாப்பிடணும்.
ம்.
ஆர்இடி மூணுமே சரியான விகிதத்தில் நம்ம பண்ணோன்னா நம்மளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும், நம்மளோட ரிசர்வயரை ஃபில் பண்ண முடியும். ஸோ that candle எரிஞ்சாலும் ஃபியூவல் போயிட்டே இருக்குன்னா அது பேர்ன் அவுட் ஆக தேவை கிடையாது.
ரைட். ம். ம்.
ஓகே, ஸோ ஃபிசிக்கல் ஆர்இடி மாத்திரம் இல்லாமல் emotional R E D, emotional rest.
okay.
அதாவது இப்போது வேலையை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அன்வைண்ட் பண்ணணும், திருப்பி அதே வேலையில் ஓடிட்டே இல்லாமல் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு ரிலாக்ஸேஷன், இது நான் இதை பண்ணி நான் என்னைய ரிலாக்ஸ் பண்ணி என் குடும்பத்தோட ரிலாக்ஸ் பண்ணணும், எல்லாருமா சேர்ந்து ஃபேமிலி ப்ரேயர் பண்ணி ஆண்டவருடைய சமாதானத்தோட அந்த டேயை ரிலாக்ஸேஷனோட முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இமோஷனல் ரிலாக்ஸேஷன். அப்புறம் emotional exercises, E for exercise இல்லையா?
ம்ஹ்ம்.
ஸோ இமோஷனல் எக்ஸசைஸ் வந்து என்னென்னா டெய்லி எனக்கு என்னென்ன மன கஷ்டம் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதை அதுலேருந்து எப்படி நான் ரிலீவ் பண்ணிக்கிறது அப்படின்னு ஒரு சரியான ஒரு கோப்பிங் சாய்ஸஸ் சூஸ் பண்ணி டீல் பண்ண வேண்டியது அவசியம். ஸோ it can be சாதாரண ப்ரீதிங் எக்ஸசைஸாக இருக்கலாம். எனக்கு பெயின்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு யோசிக்கும்போது அப்போ ஒரு ப்ரீதிங் எக்ஸசைஸ் ஏன்னோ அதை கிறிஸ்டியன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம். ஆண்டவரே இது எனக்கு ட்ரபிள்சமாக இருக்குது, இந்த கஷ்டத்தை நான் உங்ககிட்ட விட்டுறேன் அப்படின்னு when we breathe out, if we give out our difficult feelings to God, no, he immediately replaces it with his peace or confidence or whatever we need. So அந்த மாதிரியான ஒரு இமோஷனல் எக்ஸசைஸ் அதை வந்து நம்ம பழக்கப்படுத்திக்கிறது. Gratitude is a good emotional exercise. Self affirmation, நம்மளே நம்மளை உற்சாகப்படுத்திக்கிறது. அதுக்கு பெஸ்ட் திங் வந்து ஆண்டவருடைய வசனம். தினந்தோறும் ஆண்டவருடைய வசனத்தை வாசிக்கும்போது அதுலேருந்து ஒரு நல்ல ஒரு வாக்கு தத்துவத்தையோ எதையோ கொண்டு நம்மளை நம்ம அஃபர்ம் பண்ணிக்கிறது. அந்த மாதிரியான சில இமோஷனல் எக்ஸசைஸை பழக்கப்படுத்திக்கிறது. So emotional rest, emotional exercise, நம்ம இமோஷனல் டயட், அது வந்து நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கு சரியான காரியங்களை செய்கிறது. அது வந்து நம்மளுக்கு உற்சாகப்படுத்து, நம்மளை நம்மளோட பிரெயின், நம்மளோட இமோஷனல் மசில்ஸ் அதை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய காரியங்களை செய்கிறது. அதெல்லாம் இமோஷனல் டயட்னு சொல்லலாம். ஸோ அது வந்து healthy leisure, healthy coping choices, அதாவது ஹாப்பி ஹார்மோன்ஸ்னு சொல்லுவாங்க பிரெயினில், அதை ரிலீஸ் பண்ணுறதுக்கு தேவையான ஆக்டிவிட்டீஸ் அதை நம்ம பண்ணுறது இமோஷனல் டயட்டுன்னு யூஸ்வலாக நான் சொல்வேன்னா, நம்ம பிரெயினை நம்ம we are nurturing our emotional strength. So அதை அதுக்குரிய காரியங்களை நம்ம பண்ணும்போது we protect ourselves. Okay,
Very nice. நீங்கள் எல்லாம் இந்த எமோஷ்னல் பற்றி சொல்லும்போது ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. இதெல்லாம் பண்ணால் இமோஷ்னல் இன்டெலிஜென்ஸ் கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகும்.
கண்டிப்பாக, அப்சல்யூட்லி.
பட் ஆனால் இப்போது ஒரு மேஜர் இஷ்யூ என்னென்னா எமோஷ்னல் சிக்னஸ் இருக்குது, எமோஷ்னல் இல்னஸ் இருக்குது.
ம் ம்
இதை எப்படி அட்ரஸ் பண்ணுவீங்க? ஏதாவது நம்மள ஒரு உங்களுடைய ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், பேஷண்ட்டாக இருக்கலாம், இந்த மாதிரி பர்டிகுலர் எமோஷ்னல் சிக்னஸாக எமோஷ்னல் இல்னஸாக வந்தவங்க உண்டா?
ம் ம்
அந்த மாதிரி ஒரு சிக்னஸ் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கீங்களா?
ம் வெல், இமோஷனல் சேலஞ்சஸோடு தான் நிறைய பேர் வராங்க.
அதை பற்றி சொல்லலாமே.
கவுன்சிலிங் ரூம்குள்ளே வராங்கனாலே இமோஷனல் சேலஞ்சஸ். இது எதனால வருது? இப்போது ஃபிசிக்கலி வந்து நம்மளுக்கு ஒரு சின்ன இன்ஜுரி வந்தாலும் நம்ம வீட்டில் ஒரு ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ் இருக்குது, நம்மளுக்கு தெரியும். அடுப்பில் குக் பண்ணும்போது சு சுட்டுக்கிட்டோன்னா டக்குன்னு ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸில் போய் க்ரீமை போடுறது அப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் we have something. ஆனால் இமோஷனல் இன்ஜுரிஸ் சின்னதாக வரும்போது we don't have an emotional tool kit இல்லையா? ஸோ அந்த மாதிரி சின்ன இமோஷனல் ட்ரபிள்ஸ் வரும்போதே அதை ரெக்கவர் பண்ணுறதுக்குரிய ஒரு டூல் கிட், அதாவது நான் என்ன பண்ணால் நான் ரெக்கவர் ஆகுவேன் அப்படின்னு ஒரு சாய்ஸஸ் நம்மளுக்கு இருக்கணும்.
ம்ஹும்.
ஓகே, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் இப்போ சொன்ன மாதிரி இப்போது ஹர்ட் ஆகுறேன் அப்படின்னா சில பேருக்கு ஜேர்னலிங் பிடிக்கும், சில பேருக்கு ஆண்டவர்கிட்ட பேசிட்டா சரியாயிடும், சில பேருக்கு ஒரு பாட்டை போட்டு கேட்டால் சரியாயிடும், ஒரு சின்ன வாக் போயிட்டு வந்தால் சரியாயிடும், இல்லை ஒரு நல்ல ஃப்ரெண்டோட பேசிட்டா சரியாயிடும்.
ம்ஹும்.
அந்த மாதிரி ஒரு ஃபஸ்ட் எய்ட், நம்ம சின்ன சின்ன ஹர்ட் வரும்போதே நம்ம அந்த ஃபஸ்ட் எய்டை பண்ணி பழக வேண்டியது அவசியம்.
ம்ஹும்.
இப்போ ஃபிசிக்கலாக நம்ம பண்ணுறோம், தும்மிட்டோன்னா டக்குன்னு we treat ourselves, hurt ஆனால் we treat. ஆனால் இமோஷனல் ஹர்ட் சின்ன அளவில் வரும்போது we should learn to pay attention to it. அதை நம்ம பண்ணுறதே இல்லை. We don't pay attention to our emotional hurts or troubles when they are just beginning to surface. So அதை அந்த பழக்கம், அதாவது we have to connect with ourselves and check on ourselves on a daily basis. நான் இமோஷனலாக எப்படி இருக்கேன் அப்படின்னு நம்ம செக் பண்ண பழகிக்கிட்டோம்னாலே அது பழக்கத்துக்கு வந்துடும். செக் பண்ணும்போது இந்த இன்னைக்கு நான் கொஞ்சம் டல்லாக இருக்கேன், லோ மூடில் இருக்கேன் அப்படின்னு உணரும் போதே இந்த மாதிரி சின்ன ஆக்டிவிட்டீஸை பண்ணி பழகணும்னா ரெக்கவர் ஆக முடியும்.
ம்ஹும்.
ஸோ கவுன்சிலிங்க்கு வரும்போது we do something called developing an emotional tool kit.
Oh, very nice.
Okay, so அதில் வந்து நீங்கள் ஹர்ட் ஆனீங்கன்னா இது இது இந்த இதெல்லாம் பண்ணலாம், அது மாதிரி we develop a tool kit for them by discussing with them. உனக்கு என்ன சாய்ஸ்? உனக்கு எழுத பிடிக்குன்னா ஜேர்னலிங் போட்டுக்கோ. எழுத பிடிக்கலையா, அப்போ நீங்கள் பட படம் வரைய பிடிக்குமா, இல்லைன்னா வாக் பண்ண பிடிக்குமா? ஸோ அந்த மாதிரி we explore what fits well with a person and we tailor make an emotional tool kit for them. So அந்த டூல் கிட்டில் முக்கியமான ஒன்று வந்து muscle building, emotional muscle building activities. நான் சொன்னேன் இல்லையா, டெய்லி சில காரியங்களை பண்ணணும். நம்ம இமோஷனல் ஹர்ட்டு வந்தால் கூட அந்த இமோஷனல் டூல் கிட்டில் இருக்கிற ஒரு ஆக்டிவிட்டியை யூஸ் பண்ணி பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷன் எனக்கு வேணும்ல. மோட்டிவேஷன் இருக்காது. ஆனால் ஒரு நம்ம தினந்தோறும் நம்ம இமோஷனல் வெல்பீயிங்க்கு என்ஹான்ஸ் பண்ணுற காரியங்களை டிசிப்ளின்டாக பண்ணிகிட்டே வந்தோம்னா, அப்படி ஒரு ஹேபிட் நம்ம உண்டு பண்ணுறோன்னா, நம்ம ஹர்ட் ஆகும்போது நம்மளுக்கு என்ன பண்ணணுமோ அதுக்குரிய திராணியும் மோட்டிவேஷனும் நம்மளுக்கு இருக்குது. அதாவது நான் இமோஷனல் எக்ஸசைஸ்ன்னு சொன்னேன் இல்லையா, தினந்தோறும் என்ன ஹர்ட் இருக்கோ அதை அட்ரஸ் பண்ண வேண்டியது. ப்ளஸ் ஆண்டவர்கிட்ட குவைட் டைமில் போகும்போது நம்மளோட கவலைகளை ஆண்டவர்கிட்ட இறக்கி வைக்கிறது, ஆண்டவருடைய வசனங்களை கொண்டு நம்மளை என்கரேஜ் பண்ணுறது, பாசிட்டிவ் ஆஃபர்மேஷன்ஸ்னால நம்மளை என்க கிராட்டிடியூட் எக்ஸசைஸ் பண்ணுறது. இப்போ நம்ம என்னோட ஸ்ட்ரென்த்தை கொண்டு என்னை ஹாப்பி ஆக்குற மாதிரி ஒரு நல்ல காரியங்களை செய்கிறது, அந்த மாதிரி ஹாப்பி ஹார்மோன் ரிலீஸ் பண்ணக்கூடிய சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய காரியங்களை தினந்தோறும் செய்கிறது.
ம்.
அதோட நேரத்துக்கு தூங்குறது, நேரத்துக்கு சாப்பிட்றது, எக்ஸசைஸ் பண்ணுறது, ஃபிசிக்கலாக பண்ணுறக்கூடிய காரியங்களும் இமோஷனல் மசில் பில்டிங் எக்ஸசைசஸோட சேரும். ஸோ இந்த மாதிரி ஒரு டூல் கிட்டில் டெய்லி நீங்கள் தவறாமல் பண்ண வேண்டிய காரியங்கள், நீங்கள் ஹர்ட் ஆனால் நீங்கள் பண்ண வேண்டிய காரியங்கள் அப்படின்னு நாங்கள் என்லிஸ்ட் பண்ணி அதை ஹோம்ஒர்க்காக கொடுத்துருவோம்.
ம்.
<laughs> ஸோ அதை குழந்தைங்கன்னா பேரண்ட்ஸ்க்கு பேரண்ட்ஸ்க்கு ஃபஸ்ட்டு பண்ணணும்.
ரெஸ்பான்சிபிள்.
அவங்க அவங்களோட மசிலை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணால் தான் பிள்ளைகளை ஹெல்ப் பண்ண முடியும்.
கரெக்ட்.
ஸோ அதை பேரண்ட்ஸ்க்கும் டெவலப் பண்ணி கொடுப்போம், பிள்ளைகளுக்கும் டெவலப் பண்ணி கொடுப்போம். ஸோ டீம் ஒர்க்காக அதை பண்ண வைக்கும்போது அவங்களால ரெக்கவர் ஆக முடியும்.
ஓகே.
ஓகே, ஸோ அதில் healthy conversations, happy conversations, family fun time அப்படின்னு எல்லாமே கொண்டு வருவோம் அந்த மசில் பில்டிங் எக்ஸசைசஸில்.
ம். ம்.
ஸோ அது மாதிரி சந்தோஷத்தை ஊக்கத்தையும் கொடுக்கக்கூடிய காரியங்கள் மசில் பில்டிங், இன்ஜுரியிலேருந்து ரெக்கவர் பண்ணக்கூடிய காரியங்கள் இமோஷனல் ஃபஸ்ட் எய்ட்ஸ்.
ம்ஹ்ம்.
இன்னும் ஒவ்வொரு இமோஷனுக்காக கூட அது ஸ்பெசிஃபிக்காக நாங்கள் பண்ணி கொடுப்போம். ஸோ அப்படி பண்ணி கொடுக்கும்போது and we follow up with ஒரு பண்ணுறீங்களா, எது பண்ண முடியுது, எது பண்ண முடியல அப்படின்னு கூட போய் அதை சில நேரம் சில டூல்ஸை மாற்ற வேண்டியது இருக்கும்.
ம். ஆமா.
ஸோ அது மாதிரி அவங்க கூட நடந்து அவங்க ரெக்கவர் ஆக வேற ஃபாலோ பண்ணி, ஃபேமிலி கூடயும் ஃபாலோ பண்ணி அவங்க அவங்களோட எமோஷன்ஸை பாதுகாத்துக்கிற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை க்ரியேட் பண்ணி கொடுத்துட்டோன்னா they recover and they settle well.
Very nice. நீங்க சொல்றது பார்த்தா ஒரு எப்படி ஒரு பேஷண்ட்டு ஃபிசிக்கலாக சிக்கான ஒரு ட்ரீட்மெண்ட் ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுறாங்களோ, அதே மாதிரி கவுன்சிலிங்கில் இருக்குது.
ஆமா. எக்ஸாக்ட். கண்டிப்பா.
ஸ்பெசிஃபிக்காக ஏதாவது தெரப்பி இருக்குங்களா? கவுன்சிலிங் தெரப்பி இது பண்ணால் நல்லது, இது இப்படி இ- இருக்கிறவங்க இந்த மாதிரி தெரப்பி எடுத்தால் நல்லது, அஹ் இப்படி இந்த சென்ஸ் டிப்ரெஷன் இருக்கிறவங்களுக்கு இந்த தெரப்பி நல்லது, ஸ்ட்ரெஸ் இருக்கிறவங்களுக்கு, anxiety இருக்கிறவங்களுக்கு, நம்ம சொல்கிற மாதிரி மென்டல் இல்னஸ் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது தெரப்பி இருக்குங்களா?
ம். ம்ஹ்ம். ம். ம்.
ம்.
ஓகே. நிறைய தெரப்பீஸ் இருக்கு.
ம்ஹ்ம்.
ஸோ அதை ஒன்று ஒன்றா லிஸ்ட் பண்ணுறதோட மெயினாக பேசிக்காக வந்து டாக் தெரப்பி. பேசிட்டாலே நிறைய பேருக்கு வந்து ஆமாம்.
கம்யூனிகேஷன். ஆ.
அதாவது இப்போ ஆண்டவர் வந்து நம்மளுக்கு ஒரு வாய் ரெண்டு காதும் கொடுத்துருக்காருல்ல.
ம்ஹ்ம்.
ஸோ கவுன்சிலிங்கில் வந்து அதை தான் வந்து மெயினாக we listen more, we don't talk much, no, we just respond to them.
ஆ.
நிறைய பேசக்கூடாது, that doesn't help. So we we have to allow them to talk. இப்போ அதுதான் வந்து இப்போது மென்டல் சேலஞ்சஸ் சேலஞ்சஸ் இருக்கிற மக்களுக்கு நம்ம பண்ணக்கூடிய பெஸ்ட் திங்.
ம்.
இதுக்கு ஒரு கவுன்சிலர் தான் ஸ்டெப் இன் பண்ணணும் இனிஷியல் ஸ்டேஜில்னு அவசியம் கிடையாது.
ம்ஹ்ம்.
பேரண்ட்ஸாக இருக்கலாம், ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கலாம், ஒரு மென்டராக இருக்கலாம். லிசன் பண்ணோனாலே பாதி பிரச்சனைக்கு சொல்யூஷன் கிடச்சிருது. பிகினிங் ஸ்டேஜில் பிகினிங் ஸ்டேஜ்லேயே அவங்க ரெக்கவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. So it's important that we listen to them. Talk therapy, just talking about it itself and receiving empathy itself is therapeutic.
ம்.
அதுக்கு மேலே காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பி, அதாவது நம்மளோட எண்ண ஓட்டங்களை சரி பண்ணக்கூடிய ஒரு தெரப்பி, அது ஒரு எஃபெக்டிவ் தெரப்பி.
ம்ஹ்ம்.
அது ஒன்று. இமோஷன் ஃபோக்கஸ் தெரப்பின்னு இருக்குது. ஸோ இமோஷன்ஸை ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கு பேஸ் பண்ண காரியங்களை வச்சு ட்ரீட்மெண்ட் பிளான் உண்டு பண்ணுற ஒரு தெரப்பி. அது மாதிரி நிறைய இருக்குது. ஓகே, ரேஷ்னல் இமோட்டிவ் பிஹேவியரல் தெரப்பின்னு இருக்குது. ஸோ இமோஷன்ஸை ரெகுலேட் பண்ணும்போது எப்படி அவங்க ரேஷ்னலாக திங்க் பண்ண முடியும் அப்படிங்கிறது, அதை பேஸ் பண்ணி தாட் ப்ராசஸையும் இமோஷன்ஸையும் ரெகுலேட் பண்ணுறது அந்த தெரப்பியில் வருது. அது மாதிரி நிறையா தெரப்பீஸ் இருக்குது இப்போது. You know இப்போது ஸ்ட்ரெஸ் அண்ட் ட்ராமா ஜாஸ்தி ஆகிட்டே இருக்கு இல்லையா? இந்த ட்ராமாங்கிறது டீல் பண்ணலை அப்படிங்கும்போது அது நம் அவங்களுக்குள்ளே பாட்டிலாகி இருக்கும்போது it impacts them physically, emotionally and mental health ரொம்ப பாதிக்கப்படுது. ஸோ இந்த ட்ராமா ஃபோக்கஸ்ட் தெரப்பீஸ் இப்போ நிறையா உருவாயிட்டிருக்கு. அதில் ஒரு எவிடன்ஸ் பேஸ்ட் தெரப்பி இஎம்டிஆர் அப்படின்னு ஒரு தெரப்பி இருக்குது. அதாவது eyeball movement reprocessing, sorry, desensitization reprocessing, E M D R. அந்த தெரப்பி வந்து இப்போது பரவலாக, I mean, it's a commonly known very good therapy, evidence based therapy. So அதில் ஸ்பெஷலைஸ் ஆன தெரபிஸ்ட் கிட்ட நாங்கள் வந்து ரெஃபர் பண்ணுவோம். இப்போ ட்ராமா இம்பேக்ட் பீப்புள், இப்போ நான் வந்து அதில் ஸ்பெஷலைஸ் பண்ணலைன்னா I have to humbly acknowledge இந்த பிரச்சனையில் எனக்கு இதில் ஸ்பெஷலைசேஷன் இல்லை.
ம்.
இன்னும் we have specialists who are trained with E M D R. அவங்கக்கிட்ட we refer them. Okay, so I would also encourage. இந்த மாதிரி இப்போ Bangalore ல நிறைய இருக்காங்க. உங்களுக்கு கைடன்ஸ் வேணா you can always approach Urban India Ministries helpline display ஆகும். You can uh, approach us. We can uh, refer you to good E M D R therapist.
ம்.
So trauma இருந்துச்சுன்னா, க்ரீஃப், அதாவது இப்போது நம்ம யாரையாவது லூஸ் பண்ணும்போது க்ரீஃபை வந்து
இழந்துட்டு தாங்கக்கூடிய சக்தி இருக்காது.
சக்தி இருக்காது. நம்ம வந்து சொல்லுவோம், அவங்க ஆண்டவர்ட்ட தானே போயிருக்காங்க, நீங்கள் எழும்பி நிற்கணும் விசுவாசத்தில் அப்படின்னு சொல்லுவோம்.
ம். அது இல்ல.
ஆனால் நிறைய பேர் பண்ண முடியறதில்ல. So they may have to go through process. அது க்ரீஃப் கவுன்சிலிங்கில் ஸ்பெஷலைஸ் பண்ணவங்க இருக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
ஸோ அது அவங்க they they take them through a process. எல்லாத்துக்குமே ஆண்டவருடைய சன்னிதானத்தில் ஹீலிங் உண்டு. வசனம் நம்மளுக்கு சஃபிஷியன்ட் தான். ஆனாலும் எப்படி ஃபிசிக்கல் ப்ராப்ளம்ஸ்க்கு ஸ்பெஷலைசேஷன் முக்கியமோ அந்த மாதிரி இமோஷனல் ப்ராப்ளம்ஸ்க்கும் ஸ்பெஷலைசேஷன் முக்கியம்.
ம்.
அதனால ஒரு கவுன்சிலிங் ஆர்கனைசேஷன் இந்த மாதிரி ஸ்பெஷலிஸ்ட் எல்லாம் இருக்கிற ஒரு டீம் வந்து இருக்கு. ஸோ அந்த மாதிரி நம்ம நம்மக்கிட்ட ஸ்பெஷலிஸ்ட்ஸும் இருக்காங்க. நம்மகிட்ட இல்லாத இருக்கும்போது we refer them out.
ம்.
அதனால அந்த மாதிரியான ஒரு நாலேஜ் உங்களுக்கு வரணும்னா அப்படி கவுன்சிலிங் ஆர்கனைசேஷன்ஸ் அப்ரோச் பண்ணி கைடன்ஸ் எடுத்து கரெக்டான ஆள்கிட்ட உதவி எடுத்து சீக்கிரமாக ரெக்கவர் பண்ணிக்கிட்டோம்னா இந்த மாதிரி மென்டல் ஹெல்த் ப்ராப்ளத்தில் போய் மாட்டிக்காம சீக்கிரமாக வெளியே வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ம். மேம், அந்த க்ரீஃபு, இந்த ட்ராமா ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த க்ரீஃப்லேருந்து நிறைய பேர் வெளியே வர்றதில்ல ஆக்சுவலாக.
ம்
அதுவே சில நேரத்தில் மென்டல் இல்னஸ் உருவாக்குது இல்லைங்களா?
ம்
நீங்கள் சொன்ன மாதிரி அந்த கவுன்சிலிங் அணுகுமுறையான அவங்க வந்துட்டு கான்டாக்ட் பண்ணால் நிச்சயமாக இதுலேருந்து வெளியே வரக்கூடிய வ- வழி இருக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா.
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஃபீலிங் லோன்லி. போது தனிமையாக இருக்கிறாங்க இல்லைங்களா?
ம்
அவங்க தான் ரொம்ப அந்த டிப்ரெஷன், வீட்டுக்குள்ளே தான் இருப்பாங்க, ஃபேமிலி மெம்பர்ஸ் இருப்பாங்க.
ம் ஆமா
பட் இருந்தாலும் அவங்க வந்துட்டு அந்த லோன்லினஸ் ஃபீல் பண்ணுறாங்க.
கண்டிப்பா.
ஸோ இந்த லோன்லினஸ்லேருந்து எப்படி வெளியே வர வர முடியும்?
ம்
கவுன்சிலிங் பர்ஸ்பெக்டிவ்லேருந்து அது தப்பா இல்லை சரிங்களா? தனிமையாக இருக்கிறது நல்லதா இல்லை கெட்டதா? அதை பற்றி சொல்கிறீங்களா?
தனிமையில இருக்கிறது ஆம், அப்படிங்கிறத விட தனிமையை உணர்றது, தனிமை அந்த லோன்லினஸை உணர்றது வந்து தவறுன்னு சொல்ல மாட்டேன்.
ம்.
அது வந்து ரொம்ப பாதிப்பை உண்டு பண்ணக்கூடிய ஒரு உணர்வு. Loneliness is one of the most toxic, harmful feelings to human beings.
ம். ம்.
மனுஷன் தனிமையா இருப்பது நல்லதில்லைன்னு ஆண்டவர் அதனால தான் சொல்றாரு. ஏன்னா அது அவ்வளோ ஒரு நிறைய மன மனநலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய ஒரு வலிமையுடைய அஹ், உணர்வு தான் லோன்லினஸ். அந்த லோன்லினஸ் இருக்கும்போது, அஹ், ஏன்னா நம்ம ஆண்டவர் நம்மளை படைக்கும் போதே ஒரு உறவுக்கு உட்பட்ட இன்டர்டிபெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் குடும்பத்தை உண்டு பண்ணார், கம்யூனிட்டியை உண்டு பண்ணார். ஸோ தனிமையாக இருக்கிறது யாருக்குமே நல்லது கிடையாது. ஸோ அதுலேருந்து அவங்கள வெளியே கொண்டு வர்றதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணும். சில நேரம் டிப்ரெஷன்னால தனிமை விரும்புகிறவங்க இருக்காங்க.
ம். ம்.
அவங்களுக்கு வந்து ரூமை விட்டு வெளியே வர்றதுக்கே இன்ட்ரெஸ்ட் இருக்காது.
ம்.
ஸோ அவங்களுக்கு எதனால ஒருத்தர் தனிமையில் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற காசை கண்டுபிடிச்சி அதை டீல் பண்ண வேண்டியது அவசியம். நேராக அட்வைஸ் பண்ணக்கூடாது, நீ தனியாக இருக்கக்கூடாது அந்த மாதிரி அட்வைஸ் பண்ணால் அவங்களுக்கு அவங்களுக்கு எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அதுலேருந்து அவங்கள மீண்டு எடுத்து கொண்டு வர்றதுக்கு அவங்கள கூட டெய்லி கனெக்ட் பண்ணி எம்பத்தட்டிக்காக அவங்க கிட்ட பேசி அவங்கள புரிஞ்சிக்கிட்டு எதனால அவங்க இந்த மாதிரி ஒரு லோன்லினஸ் ஃபீலிங்கில் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நான் ஜட்ஜ்மெண்டலாக அவங்ககிட்ட கேட்டு அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்குரிய தீர்வை ரெண்டு பேருமா சேர்ந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி ட்ரை பண்ண வைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள வெளியே கொண்டு வரலாம். ஓகே, ஸோ அதை யாராலையும் பண்ண முடியும். கவுன்சிலிங் தான் அதுக்கு தீர்வுன்னு சொல்ல முடியாது. இதை கூட நடந்து பண்ணக்கூடிய ஒரு எம்பத்தட்டிக் ஃப்ரெண்டாலே லோன்லினஸில் கஷ்டப்படுறவங்கள மீண்டு எடுத்து கொண்டு வர முடியும்.
ரைட். ம்ஹ்ம்.
ஆனால் அந்த அப்படி வாக் பண்ணும்போது அவங்க டிப்ரெஷனால் வித்ட்ரா பண்ணுறாங்க, தனிமையை உணர்றாங்க அப்படின்னா அந்த நல்ல ஃப்ரெண்ட் வந்து they have to refer them to a counsellor who can in turn refer them to a psychiatrist if needed.
Counselling. ம், ம். ஸோ அந்த மேம், நம்ம கவுன்சிலிங்லேருந்து சைக்காட்ரிக் போகிறது வந்துட்டு அது ஒரு they they not considered as a mentally ill patient. அவங்க பேஷண்ட் கிடையாது.
ம் ஆ
பட் எல்லாம் நேச்சுரலாக எல்லாரும் எல்லாருக்கும் வரக்கூடிய அது ஒரு ஒரு சூழ்நிலை தான்.
ம் ஆமாம்
அது சில நேரத்தில் சில பேருக்கு தெரியறதில்ல.
ம்
இப்போ ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், ஒரு பயமாக இருக்கட்டும், எதுவுமே வந்து அது காமன்.
ம் ம்
அது எப்படி அந்த அவேர்னஸ் உண்டு பண்ணுறது, அதை பற்றி சொல்கிறீங்களா? அது ஜஸ்ட் அது சில பேருக்கு தெரியறதில்ல.
ஆமாம் ஆமாம். அதாவது மனநலம் அப்படிங்கிறது உடல் நலத்துக்கு சரியான, ஐ மீன் it's equivalent இல்லையா?
ம்ஹ்ம்.
மனம் நல்லா இருந்தால் தான் உடல் நல்லா இருக்கும்.
உடல் நல்லா இருக்கும்.
உடல் நலம் நம்மளுக்கு பாதிக்கப்படும் போது நம்ம டாக்டர்கிட்ட ஓடி போய்டுறோம், அப்பாயின்மெண்ட் வாங்கி போகிறோம்.
ம். ஆமா.
அதே போல தான் மனநலனும்.
ம், ம்.
ஸோ நான் வந்து மனநல, ஐ மீன் நம்ம சைக்காட்ரிக் பேஷண்ட் அப்படின்னு நம்ம யோசித்து நம்மளுக்கா ஒரு ஒரு ஷேம் அதை நம்ம நம்மளுக்கு உட்படுத்த வேண்டிய அவசியமே கிடையாது.
ம். இல்ல. கரெ கரெக்ட்.
அது வந்து ஒரு ரெஸ்பான்சிபிள். எப்படி நான் ஃபிசிக்கலாக சிக்கானேன்னா I I feel responsible to go to the doctor to restore myself.
ம்ஹ்ம்.
In the same way I need to feel responsible to restore myself emotionally also by doing the needful.
ம்ஹ்ம்.
So அப்படி ஒரு ஒரு சிம்பிள் எக்ஸ்பெக்டேஷனை செட் பண்ணிக்கிட்டோனாலே இந்த ஃபோபியா வந்து போயிடும் இல்லையா?
ஆமா.
அது மாதிரி ஒரு சைக்காட்ரிக் இன்டர்வென்ஷனில் போயிட்டு இருக்கிற ஒருத்தவங்கள நம்ம ஜட்ஜ் பண்ணியும் பார்க்க அவசியம் இல்லை.
ம். ம்.
அவங்க ஒரு மனநோயாளி அப்படின்னு ஒரு லேபிளை நம்ம யாருக்குமே கொடுக்கக்கூடாது.
ம். குடுக்கக்கூடாது. அது ரொம்பவே முக்கியம். ஏன்னா, அ சில பேர் வந்து நீங்க சொன்ன மாதிரி அந்த மனநோய் வந்துட்டு எதுவே எதுலனாலும் வரலாம்.
கரெக்ட். ம் ம்
சப்போஸ் ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா, வீட்டுக்குள்ள நம்ம ரொம்ப நேசிச்சிருக்கவங்க இறந்து போயிடுவாங்க.
ம் ம் ம்
அ பெரியவங்களா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், அம்மாவா இறந்து இருக்கலாம் இருக்கலாம்.
ம் ம்
அ இல்லாட்டி ஒரு வேலை விஷயத்துல கூட அந்த ஸ்ட்ரெஸ் வரக்கூடியது.
ஆமா ஆமா. ம்
ஸோ இதுக்கு இதெல்லாம் ஸ்ட்ரெஸ் வந்தா அதுக்கு ஒரு வழி இருக்கு.
ம் கண்டிப்பா. நீங்க சொன்ன மாதிரி நான் டெத் லாஸ்ன்னு சொல்லுவாங்க, ஜாப் லாஸ் ஆனால் ரிலேஷன்ஷிப் ஃபெயிலியர், அது கூட க்ரீஃப் தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வைக்கும்.
ம். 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 ஆமா. ஆமா. Correct, correct.
So relationship breakup ஆயிடுச்சு அப்படின்னா பிள்ளைகள் வந்து அம்மா அப்பாட்ட சொல்கிறதுக்கே தயங்குறாங்க.
முடியாது. ம்.
ஸோ அதை தனியாக பூட்டி வச்சு அதை டீல் பண்ணணும்னு ட்ரை பண்ணுறதுக்கு பதிலாக கவுன்சிலர்கிட்ட போயிருங்க, போய் பேசணும்.
ம்.
பேசிட்டு, ஏன்னா அந்த க்ரீஃப் ப்ராசஸ்லேருந்து அவங்கள வெளியே கொண்டு வரலன்னா many of them go through depression or anxiety, combination of depression and anxiety, அந்த மாதிரிலாம் போனதுக்கப்புறம் தான் வராங்க.
ம்.
ரூட் காசை பார்த்தீங்கன்னா ஒரு ரிலேஷன்ஷிப் பிரேக்கப்பாக இருக்கும், இல்லைன்னா ஜாப் லாஸாக இருக்கும், இல்லைன்னா சில நேரம் ப்ராப்பர்ட்டி சீட் பண்ணி லூஸ் பண்ணுறது, அந்த மாதிரி என்ன மாதிரியான லாஸுக்கும் இந்த மாதிரி மென்டல் ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வரக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ. ஆமா. கரெக்ட். ம். வாய்ப்பு இருக்கு.
ஸோ தனியாக நம்மளால் மீண்டு எழ முடியும். ஒவ்வொருத்தரால் அவங்களோட முயற்சியிலே இல்லை அவங்களோட ஃபேமிலியோட உதவியோட ஒரு ஒருத்தர் மீண்டு எழும்பிடுறாங்க. தான் ரெசிலியன்ஸ்ன்னு சொன்னேன் இல்லையா?
ம். ம். ம்.
ஸோ ஒரு ஒருத்தருக்கு அது வந்து பாசிபிளாக இருக்குது, ஒரு ஒருத்தருக்கு அது முடியறதில்ல.
ம்.
It's okay, each one is different. So help எடுக்கிறது தப்பே கிடையாது.
ம். கரெக்ட்.
ஓகே.
பட் ஹெல்ப் எடுக்கணும்னு சொன்னா, இங்க ஒண்ணு இடிக்குது. ஈகோ இடிக்குது. அந்த ஈகோலேருந்து எப்படி வெளிய வருது மேம்?
<laughs> ம்
ஈகோன்னு சொல்றோம். ஆனா அந்த ஈகோலேருந்து வெளிய வர முடியறதில்ல மேம்.
ம்
ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸே அப்படிதான். ஸோ ஏதாவது ஒரு ப்ராக்டிகல் வேஸ் இருக்குங்களா? ஏன்னா ஈகோலேருந்து வெளிய வந்தா தான் நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போ முடியும். ஏதாவது ஒரு வழி இருக்குங்களா?
அது ஈகோ அப்படிங்கிறத பார்க்குறத விட அது என்னோட தன்மானம் அப்படிங்கிறது தானே.
ம்.
அது அது அதுதானே that's what you mean I think.
ம். ஆமா, ஆமா.
So தன்மானம் அப்படிங்கிறது வந்து the way I value myself.
ம்ஹ்ம்.
Okay, so how I value myself, I am a masterpiece of God, this is a temple of God. இதை வந்து உடல் நலம் ரீதியாகவும் மனநலம் ரீதியாகவும் மெயின்டைன் பண்ண வேண்டியது என்னுடைய கடமை.
ம், ம்.
ஏன்னா ஆண்டவர் the temple of God, he dwells in me.
Ah.
So so இதை ஒரு பர்சனல் ரெஸ்பான்சிபிலிட்டியாக நம்ம கருதி நம்மளை பத்திரமா பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை.
ம். ம்ஹ்ம்.
ஸோ இதை நம்ம பண்ணிக்கிட்டோம்னா நம்மளோட பர்சனல் ஐடென்டிட்டியை நம்ம மெயின்டைன் பண்ண முடியும்.
ம்.
So for example, God created us as masterpieces, every one are unique. So இப்போ Taj Mahal is a known masterpiece in our country.
master piece. ஆமா.
ஆனால் அது அது வந்து it is exposed to air pollution, acid rains.
ம். ம்.
அதோடைய அழகை அதோட ஐடென்டிட்டியும் இழக்கிறதுக்குரிய எல்லா காரியத்துக்கும் அது எக்ஸ்போஸ் ஆகிட்டு தான் இருக்குது. அதனால தான் அதை மெயின்டைன் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதனால அது ஐடென்டிட்டி மெயின்டைன் ஆகுது. It's still one of the monuments, one of the wonders of the world.
ம்.
அதே போல் தான் நம்மளோட தன்மானத்தை நம்ம காத்துக்கணும்னா, நம்மளோட ஐடென்டிட்டியை நம்ம மெயின்டைன் பண்ணணும்னா, exposure to stresses and troubles are inevitable அப்படிங்கிறத உணர்ந்து அதுலேருந்து நம்மளை பாதுகாத்துக்குரிய எல்லா விதமான காரியங்களையும் மெயின்டைன் பண்ணோன்னா, நம்ம ஐடென்டிட்டி நம்மளோட நம்ம சுகமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து இந்த மாஸ்டர் பீஸ் ஐடென்டிட்டியை மெயின்டைன் பண்ணி அந்த மாதிரி தன்மானத்தை நம்ம மெயின்டைன் பண்ணிக்கிறது நல்ல விஷயம்.
ம்ஹ்ம். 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 ம்.
ஸோ பிரச்சனை வந்ததுக்கப்புறம் அதை மூடி மறைச்சி தன்மானத்தை மெயின்டைன் பண்ணுறது அது வந்து ஒரு ஹெல்ப் பண்ணாத ஒரு it's not it's not helpful, it is only self limiting, self defeating.
ம். ம்ஹ்ம்.
நைஸ். ஸோ நம்ம மன ஆரோக்கியத்த பத்தி பேசினோம். மனோட அ மன அ உளைச்சல் எதுக்கு ஆளாகுறது பேசினோம். உங்கள பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி நம்ம வந்துட்டு எந்த மாதிரி லைஃப் ஸ்டைல மெயின்டெயின் பண்ணணும்? இந்த அ மென்டல் ஹெல்த்துக்கு முக்கியமான காரணங்கள் என்ன? எப்படி மெயின்டெயின் பண்ணணும்? அத பத்தி சொல்றீங்களா?
Okay, so it has to adults அப்படின்னு பார்க்கும்போது it has to start with personal responsibility of self care.
okay. சரி.
So நம்ம கிறிஸ் கிறிஸ்தவங்களாம் நான் சொன்ன மாதிரி physical R E D, emotional R E D, plus I would add spiritual R E D.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
Okay, ஆண்டவருடைய சன்னிதானத்தில் போய் தினந்தோறும் ரெஸ்ட். ஓகே, எப்படி அவர் சொல்லியிருக்கார்ல மேத்யூவில், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். அந்த அந்த வசனத்தின்படி டெய்லி குவைட் டைமில் இருக்கும்போது நம்ம சின்ன சின்ன பிரச்சனைகளாக இருக்கும்போதே ஆண்டவர்கிட்ட சொல்லி அவர்கிட்ட இறக்கி வச்சு அந்த ஸ்பிரிச்சுவல் ரெஸ்ட் அதை நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். Spiritual exercises, affirming ourselves with the word of God, அந்த மாதிரி plus whatever we can do spiritually, you know, so spiritually affirming with praying with one another.
ம். ம். ம்ஹ்ம்.
So அந்த மாதிரியான சில ஸ்பிரிச்சுவல் எக்ஸசைசஸை நம்ம கொண்டு வருது. Plus spiritual diet. Okay, so எப்படி ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம வளர்கிறதுக்கு தேவையான ஊட்டச்சத்து அதை நம்ம டெய்லி மன்னா அதெல்லாம் நம்ம தினந்தோறும் நம்மளை நர்ச்சர் பண்ணுற அளவுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை மெடிடேட் பண்ணுறது.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி ரெஸ்ட், எக்ஸசைஸ், டயட்.
ம்.
ஸோ அதை ஸ்பிரிச்சுவலியும் நம்ம பண்ணிகிட்டே வந்தோம்னா, ஃபிசிக்கல், இமோஷனல், ஸ்பிரிச்சுவலையும் நம்ம சேர்த்துக்கிட்டோன்னா we have three protective factors.
ஸ்பிரிச்சுவல். ம்ஹ்ம். ம்.
Okay, so அதை வந்து அந்த it can shield us, it can protect us.
ம்.
இது ஒரு ப்ரொடெக்டிவ் ஃபேக்டர் மாதிரி. இதை வந்து நம்ம இன்டென்ஷனலாக பண்ணணுங்க.
ம். ம். ம்.
இப்போது நிறைய இப்போ ஆண்டவர் படைச்ச எல்லா க்ரியேஷன்ஸ்க்குமே ரெசிலியன்ஸ் அப்படிங்கிறது ஒரு கிஃப்ட்.
இருக்கு. ம்.
ஆனால் அதுக்கு வந்து அதுக்கு ஸ்பான்டேனியஸாக பண்ணும். எனக்கு இப்படி ஒரு பிரச்சனைன்னு இருந்துச்சுன்னா I have to use this to protect myself அப்படிங்கிறது வந்து ஸ்பான்டேனியஸாக இன்வாலண்ட்ரியாக அந்த ரெசிலியன்ட் ஃபேக்டர் வந்து ஸ்விட்ச் ஆன் ஆயிரும்.
ம்.
ஆனால் நம்ம மனுஷங்களுக்கு வந்து we are expected to be intentional.
ம்.
Okay, we have to do this responsibly, consistently and intentionally. அதை பண்ணிக்கிட்டோன்னா நம்ம ப்ரொடெக்ட் பண்ண முடியும் நம்மளை.
ம். ஸோ ஃபைனலா அ உங்களுடைய அட்வைஸ், ஸோ மென்டல் ஹெல்த் இதான் நம்ம ஐடென்டிஃபை பண்ற மென்டல் ஹெல்த் இருக்கலாம். இல்லாட்டி ஒரு அ மென்டல் அ இல்னஸா இருக்கலாம். எந்த மாதிரி அட்வைஸ் நேயர்களுக்கு நீங்க குடுக்க விருப்பப்படுவீங்க? அத பத்தி சொல்றீங்களா? ஒரு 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 நட்ஷெல்ல கொண்டு வரணும்.
ம்.
இதுதான் ஒரு சிக்னஸ்னா, மென்டல் சிக்னஸ் ரொம்பவே அ அ கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஃபிசிக்கல் ஹெல்த் மாதிரி. ஸோ நீங்கள் இது சொன்ன எல்லா பாயிண்ட்டை விட இப்போ நீங்கள் சொல்ல போகிற ஒரு முக்கியமான பாயிண்ட்டு தான் அ நேயர்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். அதை பற்றி சொல்கிறீங்களா? ஒரு நட்ஷெல்ல இதுதான் இஷ்யூஸ், இதுதான் ஒரு இப்படி ஓவர் கம் பண்ணலாம், இதுதான் ஒரு சொல்யூஷன் சொன்னால் என்ன சொல்லுவீங்க நீங்கள், உங்களுடைய கருத்து?
ஸோ மனநலம் மனநலம் அப்படிங்கிறது என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, என்னுடைய you know basic need அப்படிங்கிறத நம்ம உணர வேண்டியது அவசியம். ஸோ என்னோட ஓட்டத்தில் நான் ஓடிட்டே இருக்கேன், அதனால் எனக்கு என் மனநலத்தை பாதிக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படிங்கிற ஒரு எக்ஸ்கியூஸை வந்து நம்ம என்றைக்குமே நம்மளுக்கு சொல்லக்கூடாது. எல்லாத்தையும் விட என்னுடைய மனநலத்தையும் என்னுடைய சரீர நலத்தையும் பாதுகாக்க வேண்டியது அவசியம்ங்கிற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி நம்மளுக்கு முக்கியம். ஸோ எல்லாத்தையும் தாண்டி stress or you know trauma ஏதாவது நடக்கும்போது அதுலேருந்து உடனடியாக மீண்டு எழும்ப வேண்டிய ஆம், முயற்சி எடுக்க வேண்டியது நம்மளோட நம்மளுக்கு ரொம்ப அவசியம். அது நிறைய நேரம் நம்ம பண்ணுறதில்ல.
ம், ம்.
அந்த stress is part and parcel of லைஃப்னு அது சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்படி வந்து அஃப்கோர்ஸ் it can be எல்லா இடத்துலையும் தான் இருக்கு.
ma'am, stress எல்லா இடத்துலயும்
ஆமாம். ஆனால் வந்து ஸ்ட்ரெஸ்ஸு அப்படிங்கிறத வந்து ஆம், நான் என் வாழ்க்கையை பாதிக்கிற அளவுக்கு என்னோட தூக்கத்தையோ, என்னுடைய அஹ், அன்றாட வாழ்க்கை, என்னோட ப்ரொடக்டிவிட்டி, என்னோட நடைமுறை அஹ், குடும்ப வாழ்க்கை அதையெல்லாம் பாதிக்க ஆரம்பிக்குது அப்படிங்கும்போது நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
ம்ஹ்ம்.
நான் ஈஸியாக இரிட்டேட் ஆகுறேன், ஈஸியாக கோவப்படுறேன், ஆம், தூக்கம் வந்து ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் நம்மளுக்கு தான் தெரியும்ல.
ம்.
நம்ம பிரச்சனைகள் சின்னதாக உருவாகும்போது நம்மளுக்கு தான் தெரியும்.
ம்ஹ்ம்.
ஓகே, ஸோ இது என் ஹஸ்பண்ட் மாறிட்டாங்கன்னா, என் ஒய்ஃப் மாறிட்டாங்கன்னா, என் பிள்ளைகள் மாறிட்டாங்கன்னா சரியாயிரும் மற்றவங்கள ப்ளேம் பண்ணுறதை விட்டுட்டு we have to become responsible for ourselves.
ம்.
எனக்கு இந்தந்த பிரச்சனை இருக்குது, இதுலேருந்து மீண்டு வரதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியோட செய்ய வேண்டியதை உடனுக்குடனே செய்யணும். செஞ்சோன்னா ஆம், நம்மளை வந்து இந்த பெரிய பிரச்சனைகளுக்குள்ளே போகாமல், பெரிய அளவில் மனநல பாதிப்புகள், மனநோய் அப்படிங்கிற அந்த கட்டத்துக்குள்ளே போகாமல் நம்மளை வந்து நம்ம பாதுகாத்துக்க முடியும்.
ம்.
Prevention is always better than cure, இல்லையா? So that's what I would like to propose. So take care of yourself and identify problems in the here and now. சின்ன அப்பப்போ உடனுக்குடன் சின்ன பிரச்சனை வரும்போதே அதை கண்டுபிடிச்சி அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு சரியான முறைகளை உபயோகப்படுத்தி, சரியான கோப்பிங் மெக்கானிசம், கோ கோப்பிங் சாய்ஸஸ் அதை நம்ம அஹ், உ- உபயோகப்படுத்தி அதுலேருந்து மீண்டு எழும்பிட்டோன்னா அந்த ரெசிலியன்ஸ்ங்கிற ஆண்டவர் கொடுத்துருக்கிற அந்த கிஃப்டை நம்ம கரெக்டாக பிரயோகப்படுத்த முடியும். அப்படிங்கும்போது ஆம், You know ஸ்ட்ரெஸ்லேருந்து ரெசிலியண்ட்டாக மீண்டு நான் சமநிலைக்கு திரும்பி நான் வாழ்க்கை ஓட்டத்தில் திரும்பி ஓட வேண்டியது என்னுடைய கடமை, என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ அது அந்த ஒரு பழக்கத்துக்கு நம்ம பழகிக்கிட்டோனாலே இந்த மாதிரியான இது இல்லாமல் நம்ம ஒரு ப்ரொடக்டிவாக வாழ்ந்து த்ரைவ் பண்ண முடியும். We are created to thrive and not to survive. So thriving is our responsibility.
ம்.
அதுக்கு ச எல்லாத்தையும் நம்ம செஞ்சு நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு நர்ச்சர் பண்ணி த்ரைவ் பண்ணுறதுக்கு தான் ஆண்டவர் நம்மளை அதுக்குரிய எல்லா காரியங்களையும் கொடுத்து படைச்சிருக்காரு அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்ம வாழ்ந்து நம்மளை ஆண்டவர் நம்மளுக்கு வச்சிருக்கிற பர்பஸை சந்தோஷமாக ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டோட அதை இந்த பர்பஸை ஃபுல்ஃபில் பண்ணி நம்ம வாழ்க்கையை நல்லா வாழ்ந்து முடிக்கிறதுக்கு முடியும்.
முடியும். மேம், நீங்கள் சொன்ன ஒவ்வொரு பாயிண்ட்டும் நிச்சயமாக நேயர்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். எங்களுடன் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி info at FEBA online dot O R G. நன்றி, வணக்கம்.